வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் உலக அரசியலில் பெரிய விவாதத்தை கிளப்பிய ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் இந்தியாவுடன் நட்பாக பேசுற மாதிரி நடந்து கொண்டு அதே நேரத்தில் இந்தியா மீது மிகப்பெரிய வரிகளை விதிக்கிறாரு. ஆனால் சீனா மீது மட்டும் அவர் வரிச்சலுகை அளிக்கிறார். இது ஏன் நடக்குது? இந்தியாவுக்கு பாதிப்பு என்ன? சீனாவுக்கு நன்மை என்ன? இந்த வீடியோவில பார்ப்போம். இந்தியாவுக்கு 50% வரி. இந்தியா ஏற்கனவே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 25% வரி கட்டிக்கிட்டு வந்தது. ஆனா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்க ஆரம்பிச்ச பிறகு ட்ரம்ப் மேலும் ஒரு 25% வரி விதிச்சார். அதாவது மொத்தம் 50% வரி. இந்தியாவை நட்பு நாடு என்கிறாரு. ஆனா நேரடி செயல்பாடுகள் இந்தியாவுக்கு எதிரா போகுது. அதே வேளையில் சீனாவுக்கு வரிச்சலுகை அளித்துள்ளார். டிரம்பின் இரட்டை வேடம் இங்கதான் வெளிப்படுது. அவர் சீனாவை போட்டி நாடு என்று சொல்றார். ஆனாலும் சீனா மீது அதிக வரிகள் விதிக்க மறுக்கிறார். 2024இல் சீனா ரஷ்யாவிலிருந்து 110 மில்லியன் டன் எண்ணெய் வாங்கியிருக்குது. இது அவர்களது மொத்த எரிபொருள் இறக்குமதியில் 20%. ஆனா இந்தியா 88 மில்லியன் டன் தான் வாங்கியிருக்குது. அதுவும் குறைவாதான். ஆனாலும் இந்தியா மீது 50% வரி, சீனா மீது சலுகை. ஏன் இந்த முரண்பாடு? அமெரிக்கா ஒரு புதிய சட்டம் கொண்டு வர முயற்சிக்குது. Sanctioning Russia Act of 2025. இதன்படி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் எந்த நாடாக இருந்தாலும் அவர்களுக்கு 500% வரி விதிக்க முடியும். ஆனாலும் ட்ரம்ப் சீனாவுக்கு எதிரா அதை கடுமையா அமல்படுத்த மறுக்கிறார். அமெரிக்க முன்னாள் நிதித்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட் சீனாவுக்கு இரண்டாம் நிலை தடைகள் விதிக்காத முடிவை ஆதரிச்சார். அவரின் தர்க்கம் என்னவென்றால், சீனா தனது எரிசக்தி இறக்குமதியை பல்வேறு நாடுகளிலிருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யாவிலிருந்து சீனாவின் இறக்குமதி வெறும் 13%இலிருந்து 16%த்திற்கு தான் அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் இந்தியா மிகப்பெரிய அளவில் ரஷ்யா எண்ணெய் வாங்கி லாபத்துக்கு மறுவிற்பனை செய்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி. போருக்கு முன்னாடி இந்தியா ரஷ்யாவிலிருந்து 1%த்திற்கும் குறைவான எண்ணெய் தான் வாங்கினது. ஆனா போருக்கு பிறகு அது 42% உயர்ந்திருக்கிறது. அதாவது ரஷ்யா குறைந்த விலையில் விற்கும் எண்ணெயை இந்தியா வாங்கி அதை பிற நாடுகளுக்கு மறுவிற்பனை செய்து லாபமடைகிறது. அமெரிக்கா இதை விமர்சிக்கிறது. சீனாவுக்கு சலுகை தரும் காரணங்கள். ட்ரம்ப் ஏன் சீனாவுக்கு சலுகை தர்றார் என்ற கேள்விக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்னு, ரேர் எர்த் மினரல்ஸ். இவை இன்றைய பல தொழில்நுட்பங்களுக்கும் முக்கியமானவை. ஸ்மார்ட் போன், மின்சார வாகனங்கள், ஆயுத உற்பத்தி என பலவற்றுக்கு.
சீனாவே இதை அதிகமாக உற்பத்தி செய்கிறது. அதனால சீனாவை கடுமையா தாக்கினால் அமெரிக்க தொழில்துறைக்கு பாதிப்பு ஏற்படும். இரண்டாம் கிறிஸ்துமஸ் வர்த்தகம். கிறிஸ்துமஸ் நெருங்கும் காலத்தில் அமெரிக்க சில்லறை வியாபாரிகள் சீன பொருட்களை அதிகமா வாங்குறாங்க. அந்த நேரத்துல அதிக வரி விதிச்சா வியாபாரிகளுக்கு பெரும் சிரமம். அதனால தாமதம் செய்கிறார்கள். அமெரிக்காவின் புதிய நடவடிக்கைகள். சமீபத்தில் அமெரிக்கா சில செமிகண்டக்டர் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை நீக்கிச்சு NVIDIA போன்ற நிறுவனங்களுக்கு சீனாவுக்கு மேம்பட்ட சிப்களை விற்க அனுமதி தந்திருக்கிறது. இதுவும் சீனாவுக்கு பெரிய நன்மை. அப்படின்னா இந்த நிலைமையிலிருந்து என்ன புரிகிறது? அமெரிக்கா இந்தியாவுக்கு நட்பாக நடந்து கொண்டாலும் பொருளாதார நலன்கள் முன்னிலையில் இந்தியா மீது கடுமையான வரிகளை விதிக்கிறது. சீனா மீது சலுகை தருவதற்கான காரணங்கள்: rare earth minerals, வியாபார காரணங்கள், அரசியல் நலன்கள். உலக அரசியல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பெரிய பாடம் என்னவென்றால், நட்பு பகை என்று இல்லை, நாட்டின் நலன்தான் முதன்மை. நண்பர்களே, இதுதான் இன்று வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், நமது சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓஎம் ஆம்.